சித்ரா பௌர்ணமியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சித்ரா பௌர்ணமியில் நம்ம எந்தெந்த கடவுளை எப்படி எப்படியெல்லாம் வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே, நம்ம வாழ்க்கை வந்து ஏறுமுகமாக போகணும் அப்படின்னா இந்தந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஏறுமுகமாக கண்டிப்பாக நடக்கும். சித்ரா பௌர்ணமி பொறுத்த வரைக்கும் ஒரு வருடத்தினுடைய முதல் மாத முழு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த முழு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயலை தொடங்குறதுனாலும் செய்யலாம். இல்லை ஒரு பூஜை பண்ணுறோம், நம்ம புதுசாக கடை ஆரம்பிக்கிறோம், எந்த ஒரு செயலையும் அந்த நாளில் செய்யலாம். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஏற்றம் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இது சந்திர பகவானுடைய ஒரு குட்டி கதையாகவும் சொல்கிறேன். கடவுள் எந்தெந்த கடவுளை கும்பிட்டா கண்டிப்பாக நம்மளுடைய மனக்கலக்கங்கள் வந்து கண்டிப்பாக தீரும். நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா ச சஞ்சலம் அடைஞ்சிட்டே இருக்குது ஏதோ ஒரு விஷயத்தினால. ஸோ சந்திர பகவானை கும்பிடும்போது கண்டிப்பாக நம்ம மனக்கவலைகள் எல்லாம் தீரும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்ட இந்த நம்மளுடைய கஷ்டத்தை கொட்டி தீக்கிறதுனே தெரியாமல் ஒவ்வொரு நாளும் கலக்கத்தோடவே போவீங்க. அவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும். இதுதான் நம்ம ஃப சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர பகவான் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்திரகுப்தனை வழிபடலாம். சித்திரகுப்தன் சித்திரகுப்தன் வழிபாடு எப்படி வழிபடணும் அப்படின்னா, சித்திரகுப்தனுக்கு ஒரு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நோட்டு பேனாவோடையுமே தெரிஞ்சிட்டே இருப்பார். அதனால் எப்பயுமே வந்து ஒரு நோட்டு, புதுசாக ஒரு கணக்கு நோட்டு ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் வழிபடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தரை வழிபடும்போது நம்ம பாவ கணக்கெல்லாம் வந்து குறைச்சி புண்ணிய கணக்காக மாற்றிடுவாரா அப்படின்னா கிடையாது. கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவ கணக்கு அப்படியே தான் இருக்கும். இதுக்கு மேலே நம்ம பாவங்கள் செய்யாமல் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல எண்ணங்களாக மாற்றி இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எந்த பாவத்தையும் செய்யாமல் நம்மளுடைய எண்ணங்களை மாற்றக்கூடியவர் தான் வந்து பார்த்திங்கன்னா சித்திரகுப்தர். யார் இந்த சித்திரகுப்தர் அப்படின்னா யம தருமனுக்கு ஒரு மந்திரியாகவும் இவங்க இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ தான் இவங்களுடைய உயிர் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோட்டு புத்தகத்தில் உங்கள் பேரை வந்து சொல்லக்கூடியவரே வந்து முதல் முதல்ல சித்திரகுப்தர் தான். உங்களுடைய பாவ கணக்குகளை எல்லாம் எழுதக்கூடியவரும் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தர் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி செய்த பாவங்கள் எல்லாம் குறைஞ்சிடுமான்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம எண்ணங்கள் தானே. ஏன்னா ஒருத்தனை கொலை பண்ண போகிறோம், கண்டிப்பாக அவனை கொலை பண்ணிடணும். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவன் மட்டும் ஏன் அப்படி இருக்கான், நம்ம ஏன் இவ்வளோ டவுனில் இருக்கோம், கண்டிப்பாக அவனை ஏதாவது செஞ்சு என்ன பண்ணணும், டவுன் டவுன் பண்ணிடணும். அந்த மாதிரி எண்ணங்கள், தீய எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குள்ளே உருவாக்குறது வந்து பார்த்திங்கன்னா எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்களை மாற்றி அமைக்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா சித்திரகுப்தர். கண்டிப்பாக சித்திரகுப்தர் வழிபாடு செய்யும்போது நம்ம எண்ணங்கள் நல்விலை நல்வினையில் கண்டிப்பாக போகும்.
அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக வந்து யாரை வழிபடணும்னா சிவபெருமானை தாங்க. சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமான் கோயிலுக்கு கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு மலை பகுதியில் இருக்கிற சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. கிரிவலமாக வரக்கூடிய அந்த கிரிவலத்தை கண்டிப்பாக அன்னைக்கு சுற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு கோயில் சொல்கிறேன் பாருங்கள். திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் வருவாங்க பதினாலு கிலோமீட்டரு. ஸோ அந்த மாதிரி கிரிவலம் வரக்கூடிய அந்த பகுதிகளுக்கு கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. இல்லைங்க எங்களால் அவ்வளோ தூரம் போக முடியாது, ஏன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே வந்து அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும். இது சித்ரா பௌர்ணமின்றதுனால இன்னும் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும் அப்படின்னீங்க அப்படின்னா இங்கே மொகிலீஸ்வரர் கோயில் ஆந்திரா பக்கத்தில் இருக்குது. இங்கே குடியாத்தம் இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நியரஸ்டாகவே இருக்கும். மொகிலீஸ்வரர் கோயிலுக்கும் நீங்கள் போகலாம். இல்லை அப்படின்னா நம்ம மகாதேவர் மலையிலேயே கூட வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் சுற்றுறதுக்கான எல்லா பாதைகளும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் நம்ம மகாதேவர் மலைக்கு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், போய் கிரிவலம் சுற்றிட்டு வரலாம். எங்கள் நியரஸ்ட் பிளேஸில் இருக்கிறவங்களுக்கு நான் ஒவ்வொரு சொல்லிகிட்டு இருக்கேன். உங்கள் கோயிலுக்கு உங்கள் ஊருக்கு பக்கத்தில் மலை அடிவாரத்துலேயோ சரி, மலைக்கு மேலே கோயில் இருந்தாலும் சரி, மலையை சுற்றி வர்ற மாதிரி எந்த கோயில் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போய் சிவபெருமானை வழிபடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைங்க எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கிராமம், அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கே அந்த மலைக்கோயிலெல்லாம் பார்க்கறது அப்படின்னீங்கன்னா தாராளமாக ஒரு சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமான் சன்னதியவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு முறை சுற்றி வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன பண்ணணும், வேற யாரை வழிபடணும் அப்படின்னா சத்திய நாராயண பூஜை. சத்திய நாராயண பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக பெருமாளுடைய அனுகிரகமும் அனுகிரகமும் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். சத்தியநாராயண பூஜை பண்ணுறதுனால என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா கேட்ட வரங்களை நினைச்ச இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த பூஜை அப்படின்னா சத்தியநாராயண பூஜை தான். கண்டிப்பாக செய்து பாருங்க, வாழ்க்கையில பல மாற்றங்கள் உண்டாகும். கஷ்டத்திலேயே போயிட்டு இருக்குங்க என் வாழ்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா ஒவ்வொரு நாளும் ஏண்டா இந்த பிறப்பு அப்படின்ற அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. செஞ்ச உடனே மாற்றம் கிடைக்குமா? கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா உடனே தலைகீழாக மாறிடாது, படிப்படியாக தான் மாற்றங்கள் உண்டாகும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஏழரை சனியன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சனிதேவர் பிடிக்கிறாங்கன்னா உடனே வந்து எல்லா தாக்கத்தையும் நம்மளுக்கு கொடுக்கறது இல்லைங்க. முதல்ல தலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம், மீதி வந்து வயிற்றுல ஒரு ரெண்டரை வருஷம், மீதி இருக்கிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற வருடங்கள் எல்லாம் நம்ம கால் பாதத்துல பிடிச்சி நம்மளுக்கு ஏழரை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சனிதேவரே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பாங்க.
அந்த மாதிரி படிப்படியாக தான் நம்ம கஷ்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணும், தீரும். மெயினாக ரீசனாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம குல தெய்வத்தை வழிபாடுங்க. குல தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். ஒரு சிலருக்கு பச்சையம்மன் இருக்கும், ஒரு சிலருக்கு முனியையன், அப்புறம் சுடலை மடைசாமி, கருப்பண்ணசாமி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குல குலதெய்வம் இருக்கும். கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபடணும்னா கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபடுங்க. ஏன் குலதெய்வத்தை வழிபடணும் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்காக இறந்து நம்மளை காக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் தான். ஏன் அந்த குலசாமிகளை கும்பிட்றோம் அப்படின்னா, நம்ம உயிரவே எடுக்க யமதர்மர் வராரு அப்படின்னாலும் நம்ம குலசாமியோட அனுமதி பெற்று தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உயிரையே வந்து எடுப்பாராம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குலசாமி தாங்க. ஒரு சில கோயிலுங்கள்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும் அப்படின்றோம்ல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு போனீங்கன்னா திருப்பதி போனால் திருப்பம் உண்டாகும், திருச்செந்தூர் போனால் எல்லாமே ஏறுமுகமாக நடக்கும். ஏன் அப்படின்னா அங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்க. சித்தர்கள் இருந்தால் என்னங்க அப்படின்னா, ஆமாங்க, சித்தர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறைஞ்சியாலும் அவங்களுடைய ஜீவாத்மா வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே தான் சுற்றிட்டு இருக்கு. ஏன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், அங்கே இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே ஒரு மாற்றம் கண்டிப்பாக நம்மளுக்குள்ள உண்டாகும். இப்போ எக்ஸாம்பிள் திருப்பதிக்கு போனால் கொங்கணந்த சித்தர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருதமலை போனீங்கன்னா பாம்பாட்டி சித்தர், அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் போனீங்கன்னா அகத்திய முனிவர் இருக்காங்க, அதுக்கப்புறம் ஸ்ரீ காசி சுவாமிகள் இருக்காங்க, மௌன சுவாமிகள் இருக்காங்க, ஸ்ரீ ஆருண்ய சுவாமிகள் இருக்காங்க. அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா இடைக்காட்டு சித்தர் இருக்காங்க. இந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போது, சித்தர்கள் இருக்கும் கோயிலுக்கு போகும்போது மட்டும் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையே மாறும். ஏன்னா நம்ம கேட்ட வரங்களை அப்படியே கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த கோயில்கள் தாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கோயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் வர்றது வழக்கம் உண்டு. பழனி, அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றம், இந்த கோயில்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் வர்றாங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு திருவண்ணாமலை ரொம்ப சிறந்தது. ஏன் அப்படின்னா ரொம்ப அண்ணாமலையான பார்த்து ரொம்ப கிரிவலம் சுற்றி வர்றது, அண்ணாமலையான பார்த்து கிரிவலம் சுற்றி வர்றது அதி அற்புதம் அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்திய நெய்வேத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாமிக்கு படைக்கலாம் அப்படின்னா, ஆமாங்க, சித்திர அன்னங்கள் வந்து படைக்கிறது ரொம்ப சிறந்தது. சித்திர அன்னங்கள் அப்படின்னாக்கா புளியோதரை, லெமன் சாதம், புதினா சாதம், அப்புறம் தக்காளி சாதம், இதெல்லாம் படைக்கிறது ரொம்ப நல்லது.
தயிர் சாதம் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவானுக்கும் சரி சித்திரகுப்தனுக்கும் சரி தயிர் சாதம் ஆகாது அப்படின்றதுனால ஒரு சிலர் தவிர்ப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தயிர் சாதத்தையுமே படைப்பாங்க. உங்களுக்கு எந்த வழக்கமோ அதை செய்யுங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு தயிர் சாதத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எல்லா சாதங்களையும் செய்ய முடியல எங்களால் அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு சாதம், இல்லை எங்களால் மூணு சாதமும் செய்ய முடியல ஒரு சாதமாவது செஞ்சு அந்த இரவு பொழுதுல அந்த மாலை முடிஞ்ச உடனே சந்திர பகவான் தோன்றுவார் இல்லைங்களா, அப்படியே அந்த நிலவா வந்து பார்த்தீங்கன்னா வானத்துல போ வரும்போது கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அந்த அன்னங்களை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு புளியோதரை மட்டுமாவது ச சமைச்சிட்டு போயிட்டு என்ன பண்ணுங்க, நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோடு போங்க. ஏன்னா குடும்பத்தோடு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி உங்கள் சக்திக்கு தகுந்தாற் போல ஒரு மூணு தீபம் இல்லை ஆறு தீபம் இல்லை ஒன்பது தீபம், இந்த மாதிரி உங்கள் சக்திக்கு எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ நெய் தீபம் அத்தனை தீபம் ஏற்றி குடும்பத்தோட வழிபட்டுட்டு வழிபட்ட அந்த சாதத்தை பிரசாதமாக மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் குடும்பத்தோட அந்த சந்திர பகவானை பார்த்து சிவபெருமானை பார்த்து கும்பிடும்போது ச சிவபெருமானே சந்திர பகவானுக்கு எப்படி நீங்கள் கருணை காட்டினீங்களோ, ஏன்னா ச சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தேய்ந்து தேய்ந்து போகும்போது நீங்கள் அவங்களுடைய உங்களுடைய தலையில சூடி எப்படி அவளுக்கு எப்படி அவருக்கு கருணை காட்டினீங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் எங்களோட வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா அதே நிலைமையில தான் இருக்குது. தயவு செஞ்சு எங்களையும் உங்கள் கருணை கண்ணால் பார்த்து எங்களையும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு அந்த முழு நிலவில் குடும்பத்தோடு உட்காந்துட்டு அந்த சாப்பாடு சாப்பிடும்போது உண்மையாகவே முழுமையான ஒரு சந்திர பகவானுடைய அருள் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் கிடைக்கும். அதே மாதிரி சந்திர பகவானை சிவபெருமான் ஏன் தலையில சூடியிருக்காரு அப்படின்றதுக்கான ஒரு புராண சின்ன கதையை உங்களுக்கு சொல்லிடுறேன். பிரம்மதேவனுடைய பிர பிரஜபதி அப்படி அவங்களுடைய பையனுடைய பையன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பொண்ணுங்க. அந்த இருபத்தி ஏழு பொண்ணுங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவானுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்குறாங்க. சந்திர பகவானுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்கும்போது அந்த இருபத்தி ஏழு மனைவிகள் இருந்தாலும் சந்திர பகவானுக்கு ரோகிணி மேலே மற்றும் அதி ரொம்ப அதிகமான பிரியம் உண்டு. அவங்கள மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மனைவிகளை கம்பேர் பண்ணும்போது லவ் பண்ணுறதை விட அவங்கள கொஞ்சம் அதிகமாக லவ் பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கு கேர் கேர் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ரோகிணி மேலே மற்றும் அதிகமாக அன்பு காட்டும்போது மீதி இருக்கிற இருபத்தி ஆறு மனைவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவனை அவங்கள மட்டுமே வந்து பார்க்குறாங்களே. இப்போ நம்ம வீட்லேயே எடுத்துக்கங்க, தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்காங்கன்னு வைங்களேன். கடைசியாக பிறந்தவங்கள எப்பவுமே என்ன பண்ணுவோம், கொஞ்சம் செல்லமாக அவங்கள மட்டும் ரொம்ப கொஞ்சுறது, ஸோ அவங்களுக்கு மட்டும் பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரியெல்லாம் செய்வோம். அந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது என்ன பண்ணுவாங்க, மீதி சின்ன சின்ன விஷயத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா கோயிச்சிட்டு போய் நிற்கிறது, பொறாமைப்படுறது, இந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. இதே தாங்க சந்திரனுடைய மனைவிகளும் வந்து பார்த்திங்கன்னா பொறாமையில் கொஞ்சம் இது சஞ்சலம் அடைகிறாங்க. இத்தனைக்கும் தங்கச்சியே தான் மீதி இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி ஏழு பேரும் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்கள் தானுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை தான் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவானை திருமணம் செஞ்சுருக்காங்க. சரி, அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்துட்டு இருக்கும்போது பிரஜபதி அவங்க அப்பா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தாறு பொண்களும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ரோகிணி ரோகிணியை மட்டும்தான் அவங்க ரொம்ப நல்லா பார்க்குறாங்க, எங்களையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேரிங் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபமாயிடுது. நீங்கள் பார்க்குறதுன்னா எல்லாரையும் ஒரே சமமாக தானே பார்க்கணும், எப்படி நீ அவளை மட்டும் நிறைய பார்க்குற, மீதி பொண்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காம இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக வந்து சந்திர பகவான் கிட்ட போயிட்டு வார்ன் பண்ணுறாரு. நீங்கள் எல்லா பொண்களையும் ஒரே சரிசமமாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சந்திர பகவானை அதை கொஞ்சம் கூட கா காதில் ஏற்றுக்காம முன்ன செய்துட்டு இருந்த மாதிரியே தான் செய்துட்டு இருக்காரு. அதே மாதிரி ரோகிணி மேலே மட்டும் அதீத பாசத்தை காட்டி அவங்களுக்கு மட்டும் கேரிங் எல்லாம் நிறைய எடுத்துக்கிறது. ஆனால் இந்த பொண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அதை எதிர்பார்க்கல. திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, பிறந்த வீட்டில் அவங்க அப்பா கிட்ட இல்லைப்பா முன்ன மாதிரியே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, எங்களால் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபத்தி ஆறு பொண்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதை வந்து கேட்ட அவங்க அப்பா பிரஜபதி வந்து பார்த்தீங்கன்னா கோபம் அடைஞ்சு சந்திர பகவானுக்கு எப்பயுமே நீ தேஞ்சிட்டே போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை விட்டுறாங்க. இப்படி சந்திர பகவான் தேஞ்சிட்டே இருக்கும்போது உலக மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு ரொம்ப தேய்பிறை அந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்கள் எல்லாம் வந்து சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. எப்படிங்க இந்த மாதிரி தேஞ்சிட்டே போனால் உலக மக்களுடைய நலன் வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும், உல உலகில் உள்ள உயிரினங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா நம்மளை இயங்கிட்டு இருக்கிறதே வந்து பஞ்சபூதங்கள் தாங்க. அதில் ஒன்று ஆகாயம் நிலவும் கூட தாங்க. அப்போ சூரியன் சந்திரன் இல்லை அப்படின்னா இரவும் பகலும் அப்படின்றதே நம்மளுக்கு தோன்றாதுங்க. அந்த மாதிரி ஒரு செயல் இல்லைன்னா நம்ம உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரி, அந்த மாதிரி இருக்கும்போது தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாயிடுது. சரி, போயிட்டு என்ன சொல்றாங்க, சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்படி முறையிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ரொம்ப மனம் கலங்கி, ஏன்னா தேய்ந்து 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 கொஞ்சம் அந்த பிறை நிலவுல இருக்காங்க. இப்போ எப்படி ஒரு சின்ன குழந்தை பிறந்த உடனே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சின்ன பிறையா இருக்காரு. அப்புறமா வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாரு சிவபெருமான், தன் தலையில தூக்கி வச்சு தன்னுடைய சக்தி முழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு? சந்திர பகவானுக்கு கொடுத்து முழு நிலவா பிரகாசிக்கிறாரு. அதனால தாங்க பதினைந்து நாள் தேய்பிறை, பதினைந்து நாள் வளர்ப்பிறை அப்படின்னு சொல்லிட்டு வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் உலக மக்களுடைய நலனுக்காக செய்தார் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாங்க இந்த நாளில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வழிபடும் போது நம்மளோட கஷ்டங்களையும் தீர்ப்பாரு அப்படின்றதுக்காக தான் நான் சிவபெருமானை வழிபட சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இன்னொரு புராண கதையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவபெருமான் பாற்கடலை கடையும் போது ஆழகால விஷம் வரும்போது, ஏன்னா உங்களுக்கு தேவர்கள் ஒரு பக்கம் பாற்கடலை கடைவாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அசுரர்கள் கடைவாங்க. அப்படி அசுரர்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி கடையும் போது அந்த ஆள் ஆழகால விஷம் வந்து வரும்போது சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார், முழுங்கிடுவார். முழுங்கும் போது வந்து இந்த தொண்டக்குழியிலே நின்னுடும். அப்போ அந்த வெப்பம் தாங்க முடியாம அந்த குளிர்ச்சியான சந்திரனை வந்து பார்த்தீங்கன்னா தன் தலையில தூக்கி வைக்கும் போது உஷ்ணமாகுவாரு, கொஞ்சம் குறைவாரு அந்த வெப்பநிலை அப்படின்றதுக்காக தான் அந்த சந்திர பகவானை தலையில வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராண கதை இருக்கு. எது உண்மை அப்படின்றது தெரியல எனக்கு. ரெண்டு புராண கதையுமே உண்மை போல தான் இருக்கு. ஏன் அப்படின்னா ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றது புராணங்கள்ல எழுதி வச்சிருக்கிறத தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.